கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் சிந்தனைக்கு என்கிற தலைப்பில் என்னுடைய யூடியூப் செய்திகளை கடந்த ஆண்டு முழுவதுமாக கேட்டு வருகிற உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற புத்தாண்டு 2026 உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அருளும்படியாக இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஊழியங்கள் தொடர்ந்து நடைபெற உங்களுடைய ஜெபத்தை அடியே நாடி நிற்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பணியில் எசேக்கியேல் சண்முகவேல்.
நீ திடன் கொண்டு தைரியத்துடன் இந்த வேலையை செய், மனந்தளராதே. என் இறைவனாகிய யெகோவா உன்னோடு இருக்கிறார். யெகோவாவின் ஆலயத்தில் வேலைகளெல்லாம் முடியும் வரை அவர் உன்னை கைவிட மாட்டார். நீ அசைக்கப்படவும் மாட்டாய். 1 நாளாகமம் 28:20. இந்த காணொளியில் நாம் தியானிக்கப் போகிற தலைப்பு யோவான் எழுதின நற்செய்தி நூல் 7வது அதிகாரம் 37 மற்றும் 38வது வசனங்கள் கூறும் கருத்துக்கள் என்ன? இந்த வசனங்களை மேலிருந்தவாரியாக பார்க்கும் பொழுது இந்த வாக்கியங்களை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. நான்கு சந்தேகங்களை எழுப்புகிறது. ஒன்று, இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறதா? பழைய ஏற்பாட்டில் இப்படி குறிப்பிட்ட வார்த்தைகள் சொல்லப்படவில்லை. அப்படி இருக்க இயேசு கிறிஸ்து எதற்காக "வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாக" என்று ஏன் சொன்னார்? இரண்டு, ஜீவத் தண்ணீருள்ள நதிகள் யாருடைய உள்ளத்திலிருந்து புறப்படும்? இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வெளிப்படுமா அல்லது விசுவாசிகளிடம் இருந்து ஓடுமா? மூன்று, இந்த நிகழ்வின் வரலாற்று பின்னணி என்ன? நான்கு, ஜீவநதியின் மூலம் எது? வாய்க்கால் எது? இந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த காணொளியில் கேட்கலாம். கேட்டு பயன்பெறுங்கள்.
நமது இரட்சகராய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்கிற என்னுடைய யூடியூப் செய்திகள் விசுவாசிகளுக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்டு அவர்களுக்கென்று நான் வழங்கி வருகிறேன். ஏனென்றால் வேதத்தில் பல கருகலான சத்தியங்கள், எளிதில் புரிய முடியாத காரியங்கள் பல உண்டு. அவைகளை பற்றிய விளக்கங்கள் போதகர்களுக்கும் விஷயம் தெரிந்த நன்கு இறையில படித்தவர்களுக்கு மட்டும்தான் அதை புரிந்து கொள்ளும்படியாக இருக்கிறது. ஆனால் சாதாரண விசுவாசிகள் அதை புரிந்து கொள்ள முடியாம நிலையில் இருக்கிறார்கள். எனவே விசுவாசிகள் அந்த காரியங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த செய்திகளை நான் ஆயத்தம் பண்ணி உங்களுக்கு வழங்கி வருகிறேன். ஏனென்றால் வேதம் என்பது வெறும் போதகர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா விசுவாசிகளுக்கும் உரியது. எனவே எல்லா விசுவாசிகளும் எல்லா விதமான சத்தியங்களையும் கருகலான சத்தியங்களை புரிந்து கொள்ளவும் அவர்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அந்த கண்ணோட்டத்தில் தான் இந்த செய்திகளை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வருகிறேன். என்னுடைய செய்திகள் அனைத்தும் இறையில் கோட்பாட்டுக்கு உட்பட்டு எந்த விதமான தவறான வியாக்கியங்களுக்கு இடம் கொடாமல் சமநிலையோடு உங்களுக்கு நான் வழங்கி வருகிறேன். எனவே இந்த செய்திகளை மற்ற விசுவாசிகளுக்கு நீங்கள் வழங்குங்கள், பகிர்ந்தளியுங்கள். அது என்னுடைய ஊழியத்துக்கு செய்கிற மிகப்பெரிய பயனுள்ள காரியமாக இருக்கும். இன்றைய நாளில் கூட நாம் தியானிக்க போகிற தலைப்பு என்னவென்றால், யோவான் எழுதின நற்செய்தி நூல் 7வது அதிகாரம் 37 முதல் 39 வரை உள்ள வசனங்கள்.
பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேதவாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடையப் போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.
இது ஒரு மிகவும் சிக்கலான பேசேஜ், எளிதில் புரிந்து கொள்ளும்படியான பலவிதமான தர்க்கங்களுக்கு உள்ளான ஒரு வசனம். மேலிருந்து வாரியாக பார்த்தால் நாம் அதை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இதுல பலவிதமான கேள்விகள், சந்தேகங்கள் வருகிறது. அதை பற்றி சுருக்கமாக இப்பொழுது பார்க்கலாம். இந்த 15-20 நிமிஷ நேரத்துக்குள்ளாக அத்தனை காரியங்களும் உங்களுக்கு புரிய வைக்க நான் முயற்சி செய்கிறேன். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. இதுல பார்க்கும் பொழுது மூன்று காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டதாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என்ன தீர்க்க தரிசனம் என்றால், அவரை விசுவாசிக்கிறவனிடத்தில் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்கிற தீர்க்க தரிசனம். இப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம், அதான் மேசியாவை நம்புகிறவனிடத்தில் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்கிற தீர்க்க தரிசனம் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் அது இல்லை. எந்த இடத்தில் போனாலும் இந்த கரெக்டா இந்த வேர்டு ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும், விசுவாசிக்கிறவனிடத்தில் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த தீர்க்க தரிசனம் பழைய ஏற்பாட்டில் எங்கும் சொல்லப்படவில்லை. பின் ஏன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதை சொன்னார்? இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அடுத்ததாக, விசுவாசிக்கிறவனிடத்தில் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றால் எல்லாத்துக்கும் அவன் தான் சோர்ஸா அப்படின்னு பார்த்தால் இல்லை. அதை கொடுக்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கடவுள். அப்படி என்றால் விசுவாசிக்கிறவனிடத்தில் என்கிற வார்த்தை தவறான வார்த்தையா? யாரிடத்திலிருந்து அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் கிளம்பும் வரும் என்பது இதில் ஒரு முக்கியமான கேள்விக்குரிய ஒரு வார்த்தையாக காணப்படுகின்றது. அடுத்ததாக இந்த வசனத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலையில், எந்த இடத்தில், எப்பொழுது சொன்னார், அதையும் யோசித்து பார்த்தால்தான் இந்த யோவான் நற்செய்தி நூல் 7வது அதிகாரம் 37 முதல் 39 வரை வசனங்களுக்கான தெளிவான விளக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதை பற்றி இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்கலாம். வேதத்தில் எந்த ஒரு காரியத்தை குறித்து நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மூன்று அடிப்படையான காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிகழ்வு அல்லது அந்த வார்த்தை யாருக்கு யார் சொன்னார்கள், எந்த சூழ்நிலையில் சொல்லப்பட்டது? இந்த மூன்றின் அடிப்படையில தான் கருகலான சத்தியங்களை நாம் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடியும். இதுதான் பேசிக் வே ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன். அப்படி பார்க்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தை என்ன வார்த்தை என்றால், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், அவனிடத்திலிருந்து ஜீவன் தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை எங்கே சொன்னார் என்றால், யூதர்கள் கொண்டாடுகின்ற அந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் டேபர்னக்கல், கூடார பண்டிகையின் நாட்களில் இறுதி நாளில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த மிகப்பெரிய சத்தியத்தை சொல்கிறார். இதனுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு பார்க்கணும். பொதுவா யூதர்கள் மூன்று வகையான பண்டிகைகளை கொண்டாடுவார்கள். ஒன்னு என்னவென்றால் பஸ்கா பண்டிகை, ஃபீஸ்ட் ஆஃப் பாஸ்ஓவர் என்று சொல்வார்கள். இது எதற்காக என்றால் 400 ஆண்டுகால எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து கடவுள் தங்களை விடுதலையாக்கின அந்த காரியத்தை நினைவு கூறும்படியாக கொண்டாடப்படுகின்ற பண்டிகை தான் பஸ்கா பண்டிகை. அடுத்த ஒரு பண்டிகை எதுவென்றால் பெந்தேகோஸ்து பண்டிகை. இது எதற்காக என்றால் சீனாய் மலையில் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு இந்த உடன்படிக்கை பற்றி கொடுத்த அந்த கட்டளைகளை கொடுத்த அந்த காரியத்தை நினைவு கூறும்படியாக பெந்தேகோஸ்து பண்டிகை கொண்டாடுகிறார்கள். கூடார பண்டிகை எதற்கு கொண்டாடுகிறார்கள் என்றால், இந்த 40 வருட வனாந்திர வாழ்க்கையில் கர்த்தர் அவர்களை நடத்தின வழி, அவர்களை போஷித்த வழி, தாகம் தீர்த்த வழிகளை எண்ணி கர்த்தரை துதிப்பதற்காக கொண்டாடப்படுகின்ற பண்டிகை தான் the festival of tabernacle. இந்த பண்டிகையின் போது என்ன நடக்கும் என்பதை குறித்து லேவியராகம புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால், அந்த பண்டிகை 7 நாள் கொண்டாடப்பட வேண்டும். அதன் முதல் நாளிலிருந்து அவர்கள் மரங்களில் இருந்து சிறந்த பழங்களையும் ஓலைகளையும் கொம்புகளையும் எடுத்துக்கொண்டு கர்த்தர் சன்னிதானத்துக்குள் வர வேண்டும், ஒரு மகிழ்ச்சியோடு வர வேண்டும். அதே சமயத்துல சீலோவாம் குளத்திலிருந்து ஒரு பொன் கலசத்தில் ஆசாரியர்கள் லேவியர்கள் தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வந்து அதை எங்கே செலுத்துவார்களாம்? The altar of burnt offering என்று சொல்லப்படுகின்ற தேவாலயத்தில் காணப்படுகின்ற அந்த இடத்தில் அவர்கள் கொட்டுவார்களாம். எப்படி என்றால், அது பக்கத்துல 2 பேசின் இருக்கும். ஒரு பேசின்ல தண்ணியையும் சீலோவாம் குளத்திலிருந்து எடுத்து கொண்டுவரப்பட்ட அந்த தண்ணியும், இன்னொரு பேசின்ல திராட்சை ரசத்தையும் ஊற்றி அதை கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்துவார்கள். அப்பொழுது லேவியர்கள் பாட்டு பாடுவார்கள், இஸ்ரேல் மக்கள் தேவனை துதிப்பார்கள். இப்படி ஒரு மகிழ்ச்சி உள்ள ஒரு காரியமாக காணப்படும். அதே வேளையில அந்த நாட்களில் யூதர்கள் தங்கள் இருக்கிற இடங்கள் டெம்பரவரியா ஒரு செட்டு போடுவாங்க. ஒரு டெம்பரரியா குடில் அமைத்து அந்த குடிலை டெக்கரேட் பண்ணி மலர்களினாலும் இலைகளினாலும் டெக்கரேட் பண்ணி வண்ண விளக்குகளால் டெக்கரேட் பண்ணி அந்த டெம்பரரி அந்த குடில்களை அழகுபடுத்துவார்கள். ஆனா அதுல என்ன இருக்குன்னா, அதனுடைய கூரை மூடப்படாமல் இருக்கும். எப்பொழுதும் வானத்தை பார்த்த மாதிரி இருக்க வேண்டுமா? ஏனென்றால் வனாந்தரத்தில் அவர்கள் அப்படிதான் வாழ்ந்த அந்த காரியத்தை நினைவுகூரும்படியாகவும் அந்த கூடாரத்தை அப்படி அமைப்பார்கள். அதுதான் கூடார பண்டிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த சீலோவாம் குளத்திலிருந்து தண்ணி எடுத்து வர காரியத்தை குறித்து வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் யூதருடைய பாரம்பரிய புத்தகங்கள் இதை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பண்டிகையின் இறுதி நாளில்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சத்தமாய் கூப்பிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்கிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொல்கிறார். இதுக்கு என்ன கரெக்டான மீனிங்னா, அன்றைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கண்மலையிலிருந்து வெளிப்பட்ட தண்ணீரை குடித்து அவர்கள் தாகத்தை தீர்த்து கொண்டார்கள். இதை குறித்து பவுல் என்ன சொல்கிறார் என்றால், 1 கொரிந்தியர் புத்தகம் 10வது அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்க்கலாம்.
எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடே கூட சென்ற ஞானக்கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே.
என்ன அர்த்தம் என்றால், அவர்கள் எல்லோரும் ஞான பானத்தை குடித்தார்கள், ஆன்மீக பானத்தை பருகினார்கள், தங்களோடு கூட வந்த அந்த ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த ஞான கண்மலை கிறிஸ்துவே என்று அந்த கண்மலையை யாரோடு ஒப்பிடுகிறார்? இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிடுகிறார். அன்றைக்கு அந்த இஸ்ரவேல் மக்களுடைய தண்ணீருடைய தாகத்தை தீர்த்தவர் அந்த ஞான கண்மலையாய கிறிஸ்து. இன்றைக்கு உலக மக்கள் அனைவருக்கும் உள்ள ஆன்மீக தாகத்தை தீர்க்க போகிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் மரித்த பிறகு அவர் மூலமா வெளிப்படக்கூடிய அந்த பரிசுத்தாவியின் மூலமாக உலகத்தில் உள்ள மக்கள் தங்களுடைய ஆன்மீக தாகத்தை தீர்த்து கொள்வார்கள். அதற்காகத்தான் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று it's a call for all human beings. Israel மக்களாயிருந்தாலும் பொதுவாக தான் மரித்த பின்பு ஊற்றப்படக்கூடிய அந்த பரிசுத்தாவியானவரை மனதில் வைத்துக் கொண்டு இதை சொன்னார் என்று யோவான் அதை குறித்து பின்னால் எழுதுகிறார். 7:39 பார்க்கிறோம்.
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடையப் போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்தாவி இன்னும் அருளப்படவில்லை.
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினாலே பரிசுத்தாவி இன்னும் அருளப்படவில்லை. எனவே அதை அடிப்படையாக கொண்டுதான் ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வர கடவன், அவனிடத்தில் வந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்று சொல்கிறார். இதுதான் அந்த கான்டெக்ஸ்ட் படி ஆண்டவர் சொன்ன வார்த்தை. இனி அடுத்தபடியாக இந்த வார்த்தையுள்ள சில சந்தேகங்களை குறித்து இப்படி பார்க்கலாம். இதுதான் ஹிஸ்டாரிக்கல் செட்டிங்ஸ். ஏன் அப்படி சொன்னார், தாகமா இருக்க என்னிடத்துல வரக்கடன் ஏன் சொன்னார் என்றால், அந்த பண்டிகையை அடையாளப்படுத்தி கொண்டு அன்றைக்கு இஸ்ரவேல் மக்கள் அந்த கண்மலையிலிருந்து பெற்ற தண்ணீரை பருகி திருப்தி அடைந்த காரியத்தை நினைவு கூறும்படியான உள்ள ஃபங்க்ஷன்ல அதை காரணம் காட்டி அடையாளப்படுத்தி இன்றைக்கு நான் அந்த ஞான கண்மலையா இருக்கிறேன், நான் கொடுக்கிற ஜீவ தண்ணீர் ஆன்மீக தாகத்தை தீர்க்கக்கூடிய காரியமா இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை it's a call to everybody to come அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் இந்த வசனத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த 7:38 சரியாக நாம் தியானிக்க வேண்டும். இந்த 7:38 மேலிழந்த வாரியாக பார்த்தால் விசுவாசிக்கிறவனிடத்தில் இருந்துதான் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று விசுவாசிகளைத்தான் ஒரு சோர்ஸாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது சரியான மொழியாக்கம் அல்ல. இது எப்படி ஆர்டர் இருக்க வேண்டும் என்றால், ஒருவன் தாகமாயிருந்தால், ஆவிக்குரிய தாகத்தோடு இருந்தால் என்னிடத்தில் வர வேண்டும், என்னிடத்தில் வந்து என்னை விசுவாசிக்க வேண்டும். Step number 2. அப்படி விசுவாசிக்கும் பொழுது அவனுடைய ஆவிக்குரிய தாகம் தீர்க்கப்படும். ஏனென்றால் என்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். இதுதான் ஆர்டர். ஒருவன் வர வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், திருப்தி அடைய வேண்டும். ஏனென்றால் என்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். இப்படிதான் இந்த ஆர்டர் இருக்க வேண்டும். ஆனா நம்ம இந்த 38ல மேலெழுந்த வாரியா பார்த்தால் அந்த விசுவாசியிடம் இருந்துதான் சோர்ஸ் மாதிரி ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்பது மாதிரி மொழியாக்கம் பண்ணப்பட்டுள்ளது. அது சரியான மொழிபெயர்ப்பு இல்லை. சோர்ஸ் எப்போதுமே கடவுள் தான், ஜீசஸ் கிரைஸ்ட் தான். அந்த சோர்ஸ்ல இருந்து வரக்கூடியவர் தான் அந்த பரிசுத்தாவியானவர். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு உலகத்திற்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஈவு. அதன் மூலமாக அதை பெற்றுக்கொள்கிற மனிதன் ஆவிக்குரிய தாகம் தீர்க்கப்பட்டு திருப்தி அடைகிறான். இதுதான் அதோட முக்கியமான கண்டென்ட்டை தவிர விசுவாசிகளை சோர்ஸ் மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. விசுவாசிகள் ஒரு வாய்க்கால். மூலம் எது என்றால் பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கிறிஸ்து, அவரிடம் இருந்துதான் எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுக்கப்படும், வழங்கப்படும். இதை ஒரு அடிப்படை சத்தியமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு வரமாக இருந்தாலும், எந்த ஒரு ஈவாக இருந்தாலும் மனிதன் ஒரு சோர்ஸாக காணப்பட முடியாது. அவன் ஒரு சேனல், ஒரு வாய்க்காலாகத்தான் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டவனாக காணப்படுவான். அதை தான் இந்த வசனத்தில் நமக்கு முக்கியப்படுத்தி சொல்லப்பட வேண்டும். இதனுடைய சரியான மொழிபெயர்ப்பை இப்பொழுது நான் வாசிக்கிறேன். ஒருவன் தாகமாயிருந்தால், ஆவிக்குரிய தாகத்தோடு இருந்தால் என்னிடத்தில் வர வேண்டும், என்னிடத்தில் வந்து என்னை விசுவாசிக்க வேண்டும். Step number 2. அப்படி விசுவாசிக்கும் பொழுது அவனுடைய ஆவிக்குரிய தாகம் தீர்க்கப்படும். ஏனென்றால் என்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். இறுதியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 7:38 ஒரு காரியத்தை சொல்கிறார். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, அதாவது என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவனிடத்தில் அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்கிற ஒரு வார்த்தை பழைய ஏற்பாட்டு சொல்லப்பட்டிருப்பதாக கருதி அந்த வாக்கியங்கள் சொல்லுகிறபடி இது நடக்கிறது என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா என்று பார்த்தால், அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைகள் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படவே இல்லை. இந்த பர்டிகுலரா அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிற உள்ளத்தில் ஜீவத்தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்கிற ஒரு தீர்க்க தரிசனம் பழைய ஏற்பாட்டில் எங்கேயுமே சொல்லப்படவில்லை. அப்படி என்றால் ஆண்டவர் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார் என்று பார்ப்பதற்கு வேத அறிஞர்கள் பலவிதமான வியாக்கியானங்களை சொல்கிறார்கள். அதுல முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, இது ஒரு பர்டிகுலர் தீர்க்க தரிசனத்தை அடிப்படையாக வைத்து ஆண்டவரை சொல்லவில்லை. பழைய ஏற்பாட்டில் இது மாதிரியான பல நிகழ்வுகள், அதாவது பரிசுத்த ஆவியான ஊற்றப்படுவார், இறுதி காலத்தில் ஊற்றப்படுவார், அந்த ஆவியான மூலமாக உலக மக்களுடைய ஆவிக்குரியதாக தீர்க்கப்படும் என்கிற தீர்க்க தரிசனங்கள் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய சுருக்கமாக, அதனுடைய சம்மரியாகத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்கள் சொல்கிறபடி என்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரே தவிர ஒரு பர்டிகுலர் வார்த்தையை மையமாக வைத்து அதன்படி இதை சொன்னார் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் இறுதி நாட்களில் நடைபெறக்கூடிய ஆவியானவருடைய அருள்மாரியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் சகரியா 14:8 பார்க்கலாம்.
அந்நாளிலே ஜீவ தண்ணீர்கள் எருசலேமிலிருந்து புறப்பட்டு பாதி கிழக்கு சமுத்திரத்துக்கும் பாதி மேற்கு சமுத்திரத்துக்கும் போய் மாரி காலத்துக்கும் கோடை காலத்துக்கும் இருக்கும்.
இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால், எருசலேமிலிருந்து புறப்படுகின்ற அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் கிழக்கு சமுத்திரத்துக்கும் மேற்கு சமுத்திரத்துக்கும் சென்று உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஆவிக்குரிய காரியத்தை தீர்க்கும் என்று இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எருசலேமிலிருந்து புறப்படுகிற அந்த தண்ணீர், ஆவிக்குரிய தண்ணீர், ஜீவ தண்ணீர் உலகத்தினுடைய ஆத்மீக தாகத்தை தீர்க்கும் என்ற ஒரு தீர்க்க தரிசனம் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி யோவேல் 2:28 பார்க்கிறபடி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை, உலகத்தின் இறுதி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். இங்கு பரிசுத்த ஆவியானுடைய அருள்மாரியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது எசேக்கியேல் 39:29 பார்க்கும்போது
நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேல் என் ஆவியை ஊற்றினபடியினால் என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்றார்.
இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இறுதி நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது விண்ணப்பத்தின் ஆவியை கொடுத்து ஒரு அருள்மாரியை பொழிந்து அவர்கள் மறுபடியுமாக தேவனை நோக்கி வரக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பின்னாட்களில் ஊற்றப்படுகின்ற ஆவியானோட அருள்மாரியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சங்கீதம் 78:14 கூட பார்க்கும்போது இதே அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் ஏசாயா 32:15 கூட பார்த்தீங்கன்னா,
உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும்.
உன்னதத்திலிருந்து ஒரு ஆவி ஊற்றப்படும் என்கின்ற ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் எதை குறிக்கிறது என்றால், பின்னாட்களில் ஊற்றப்படக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய அருள்மாரியை குறித்து, அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாக உலக மக்களுடைய ஆவிக்குரிய தாகம் தீர்க்கப்படுகிற அந்த காரியத்தை குறித்து பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த கூடார பண்டிகையின் இறுதி நாட்களில், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வரக்கடவன், நான் அவர்களுக்கு ஆவிக்குரிய அருள்மாரியை பொழிவேன். அந்த ஆவியானவருடைய கிரியை மூலமாக அவருடைய ஆவிக்குரிய தாகம் தீர்க்கப்படும். அந்த ஆவியை என்னிடத்திலிருந்து வரும், என்னால் தான் சோர்ஸ், நீங்கள் அதனுடைய வாய்க்காலாக இருப்பீர்கள். என்னிடத்திலிருந்து புறப்படுகிற அந்த ஆவியானவர், அந்த அருள்மாரி, அந்த ஜீவ தண்ணீர் எல்லோருக்கும் பாய்ச்சப்படும் என்கிற அர்த்தத்தில் தான் இந்த இடத்தை நாம் பொருள் கொள்ள வேண்டும். மற்றபடி ஒரு தனிப்பட்ட எந்த ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இந்த வசனத்தை ஆண்டவர் பயன்படுத்தவில்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக சுருக்கமாக இந்த யோவான் 7:37-38 உண்மையான அர்த்தம் என்னவென்றால், பழைய ஏற்பாட்டில் ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்ட பல்வேறு வசனங்களின் அடிப்படையில் ஒருவன் ஆவிக்குரிய தாகம் உள்ளவனாயிருந்தால் அவன் இயேசுவண்டை வர வேண்டும், இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். அப்படி அவன் விசுவாசிக்கும் பொழுது அவன் அதில் திருப்தி அடைவான். ஏனென்றால், அதாவது இயேசுக்கு உள்ளத்தில் இருந்துதான் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் என்பது பரிசுத்த ஆவியானவருடைய அருள்மாரியை குறிப்பதாகும். இந்த உலகத்தினுடைய ஆவிக்குரிய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரே நபர் யார் என்றால் பரிசுத்த ஆவியானவர் என்பதுதான் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம். அதனுடைய சோர்ஸ் யார் என்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. We are the channels. இதுதான் இந்த இடத்தினுடைய மைய கருத்து. இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் பண்ணுங்க. இதுவரைக்கும் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தவறாமல் அழுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய புத்தாண்டு உங்களுக்கு எல்லா விதமான ஆவிக்குரிய நன்மைகளையும் உலக நன்மைகளையும் கொடுத்து நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தை செய்ய அடியேன் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். இந்த எளியவனுடைய ஊழியத்திற்காக நீங்களும் ஜெபித்து அதை தாங்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமென்.